ஒரு சென்ட் 44,000த்தில் ஊரை ஒட்டி 3 ஏக்கரா செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க, சுற்றியுமே ஃபென்சிங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே சமசதுரமாக இருக்குங்க. ஃபுல்லாக டைமண்ட் ஃபென்சிங்க. பூமியோட ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மல்பெரி போட்டிருக்கிறாங்க. இதான் வில்லேஜுங்க, பஸ் ரூட்டுங்க. பூமியோட லெஃப்ட் சைடுமே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கியிருக்கிறாங்க. வாங்கி தென்னந்தோப்பு பண்ணியிருக்கிறாங்க. இந்த லேண்டை சுற்றியுமே கிட்டத்தட்ட 25 ஏக்கரா இருந்துச்சுங்க. அது எல்லாமே வெளியூர்காரர் தான் வாங்கி ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டாங்க. அதையொட்டியே இந்த 3 ஏக்கரா வந்துருங்க. பூமி தெளிவான பூமிங்க. நீங்கள் இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு EB line கிராஸும் கிடையாதுங்க. 200% வாஸ்துப்படி இருக்குங்க. நம்ம வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, கம்பெனி கட்டுறக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. ஊரடி பூமியாக வந்துருங்க. நீங்கள் 3 ஏக்கராவெல்லாம் ஊரடி பூமியாக செஞ்சேரிபுத்தூர் ஏரியாவில் எங்கேயுமே இல்லைங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் செஞ்சேரிபுத்தூர் ஜங்ஷன்லேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா கரெக்டாக 3 கிலோமீட்டர்லேயே வந்துடலாங்க. அதுவுமே பஸ் ரூட்டுங்க. 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா பஸ் இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நீங்கள் போரெல்லாம் போட்டால் 400 அடியிலே தண்ணி வந்துருங்க. விஐபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் வீடு நிறையா இருக்குதுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டாலே கிட்டத்தட்ட ஒரு ஏக்கராக்கு 2 லட்சம் செலவு வருங்க. அது எல்லாமே பூமிக்காரராக பண்ணி வச்சுருக்கிறாங்க. நல்லா கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாலே எந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 44 லட்சம் கேட்குறாங்க. நீங்கள் 3 ஏக்கரா எடுக்கும்போது குறைச்சி பேசலாங்க. நீங்கள் செஞ்சேரிபுத்தூர் ஏரியாவில் மினிமம் 50 லட்சத்துக்கு மேலே தான் இருக்குதுங்க. எந்த பூமி எடுத்தீங்கனாலும் 50 லட்சத்துலேருந்து 60 லட்சம் வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்குங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது ரேட் ரொம்ப கம்மிங்க. நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக இடம் பிடிக்குங்க. நீங்கள் பக்கத்தில் வந்து பார்த்தாலே தெரியுங்க. சுற்றியுமே ஃபென்சிங் போட்டுறது பூராமே சேல் ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட 25 ஏக்கரா இருந்துச்சுங்க. அது எல்லாமே சேல் ஆயிடுச்சுங்க. இது 3 ஏக்கரா மட்டும்தான் இருக்குதுங்க. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. வர்ற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 8526429040, 8526429040. Thank you.